Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மார்க்கு 11:24. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் ஜெபிக்கின்ற பொழுது விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் வலியுறுத்துகின்றார். அது மட்டுமல்ல, நம் விசுவாசத்தின் அளவு உயரும் பொழுது நிச்சயமாகவே நாம் ஜெபித்த ஜெபங்கள் ஆண்டவர் கேட்டு அவைகளை நமக்கு நன்மையான ஈவுகளாய் தருவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் பொழுதும் கர்த்தர் நிச்சயம் எனக்கு உதவி செய்வார், என் விண்ணப்பத்தை கேட்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார் என்ற முழு நம்பிக்கையோடு கர்த்தரிடம் பேச வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமது விசுவாசத்தை பார்த்து அவர் தயவுள்ள சித்தத்தின்படி இறங்கி நமக்கு உதவி செய்வார். ஆகிலும் கர்த்தருடைய சித்தம் நிறைவேறும் மட்டுமாய் பொறுமையாய் நாம் காத்திருக்க வேண்டும். ஜெபித்த உடனே நமக்கு பதில் கிடைத்து விடாது. சற்று தாமதமாக இருந்தாலும் தரமானதாக தருவார். அதை நாம் விசுவாசித்து, கர்த்தாவே என் வாழ்விலே உம் சித்தம் நிறைவேற என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது நமது விண்ணப்பங்களை கேட்டு கர்த்தர் பதில் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நாங்கள் ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் பொழுதும் நாங்கள் நிச்சயமாக உம்மிடம் இருந்து பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்க எங்களுக்கு நீர் கற்று தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் நீர் கவனித்து கேட்கிறீர். ஆகிலும் உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுக்கு அவைகளை நீர் தந்தருளி ஆசீர்வதிக்கிறீர். இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு நாங்கள் உம்மிடமிருந்து பல ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டிருக்கிறோம். அதற்கு முதலிலே நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த நாளிலே பல விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கின்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் வேண்டுதலை கேட்டு உமது தயவுள்ள சித்தத்தின்படி நீர் தந்தருளி ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.